வணக்கம் கோவை மக்களே, எனது பெயர் நா சிவசங்கர். சிங்கை மண்டல பாஜக செயலாளராக பணியாற்றி வருகிறேன். தற்போது முழு நேர பணியாளராகவும் இருந்து வருகிறேன். எனது வேண்டுகோளை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். கடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக ஒரு குறிப்பிட்ட தகவலை கூறியிருக்கிறார்கள். நான் நொய்யலாற்று தண்ணீரை குடித்து வளர்ந்தவன். அந்த நொய்யலாறு மாசுபட்டு இருப்பதை பற்றி மிக அழகாக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதற்கு மத்திய அரசிலிருந்து சிறப்பு தொகையாக தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்து அந்த மாசை அகற்றி பழையபடி நன்னீராக மாற்றுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதாக நமது மாநில தலைவர் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு அண்ணாமலை அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். அதை என் வாழ்நாளில் மறக்காமல் மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் உரிய நேரத்தில் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியதை பெருமையாகவும் நினைக்கிறேன். அதை சிறம்பட செய்வார் என்றும் நம்பிக்கையாக இருக்கின்றேன். இன்னும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கோவை மாவட்டமானது சிறு குறு தொழில்கள், குறிப்பாக மோட்டார் தொழிலில் திறமையாக இருந்த ஒரு உலகத்திலேயே திறமையாக அந்த மோட்டார் தொழிலில், குறிப்பாக காப்பர் வைத்து மோட்டார் தயாரிக்கும் தொழிலில் அருமையாக இருந்த ஒரு கோவை மாவட்டம். அது இன்றைய சூழ்நிலையில் மிகவும் மிகவும் நலிவடைந்து மிகவும் வறுமையில் இருக்கிறது. அந்த தொழிலை ஊக்குவித்து மேலே கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை தலைவர் அண்ணாமலை அவர்கள் திறம்பட செய்வார் என்றும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அனைத்து கோவை மக்களுக்கும் பணிவான ஒரு வேண்டுகோள், உங்களது நண்பனாக, உங்களது உற்ற தோழனாக, உங்களது சேவகனாக திருமிகு அண்ணாமலை அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் வழங்கி மென்மேலும் அவர் வளர்ச்சி அடைந்து வெற்றி கொண்டு வாகைச்சூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கை தட்டுவாங்களா?
Thank you sir.